என் பிள்ளைகளை தேடி உனக்கான ஒருவர் உன்னை தேடி வரத்தான் போகிறார். உன் வாழ்க்கையில் அதிரடி மாற்றம் எப்பொழுதுதான் வரும் என்று மாற்றத்தை எதிர்நோக்கி காத்திருக்கும் என் பிள்ளையே, அந்த மாற்றத்தை அவரே கொண்டு வந்து உன் வாழ்க்கையில் திருப்பத்தை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கின்றார். உன் முடிவை எடுப்பதற்கு திணறுகிறாய் அல்லவா? நீ போகின்ற வழியில் சரியானதா என்று யோசிக்கின்றாய் அல்லவா? நாம் செய்கின்ற செயல் நட என்று நினைக்கின்றாய் அல்லவா? நீ ஒவ்வொரு செயலையும் ஆழமாக சிந்தித்து சிந்தித்து இறுதியில் குழப்பத்தை மட்டுமே மிச்சமாக்கி கொண்டிருக்கின்றாய். அதனால் நான் சொல்வதை கவனமாக கேள். யார் என்ன சொன்னாலும் சரி, இந்த வாராகி இருக்கும்போது உனக்கு நல்லதையும் நன்மையான காரியத்தையும் செய்வதற்குத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றார். அவள் மூலம்தான் நமக்காக ஒருவரை தயார்படுத்தி இருக்கின்றார் என்பதில் நீ உறுதியாக இரு. உனக்கான ஒருவர் உன்னை தேடி வரும்போது நீ எதை நினைத்தும் வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. நீ எதை நினைத்தும் கலங்கிக் கொண்டும் இருக்காதே. கவலைப்பட்ட தருணத்திற்கு அவரை தீர்வாக வந்து உன் முடிவை அவர் முடிவாக எடுத்துக்கொண்டு உன் வாழ்க்கையை முன்னேற்ற பாதைக்கு அழைத்துச் செல்லத்தான் போகிறார். நம்பிக்கையோடு நீ செயல்படுகின்ற எல்லா விஷயத்திலும் உனக்கு நல்லதும் நன்மையான காரியமும் தான் நடக்கப் போகிறது. என் தங்கமே, எத்துணை கஷ்டங்கள் வந்தாலும் சரி, என் மீது கொண்ட நம்பிக்கையை விட்டுவிடாமல் நீ ஒவ்வொரு தடவையும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதில் தெளிவாகவே இரு. என் தங்க பிள்ளையே, உனக்காக ஒருவள் உன்னை தேடி வரும்போது நீ யாரை நினைத்து கண்கலங்கி கொண்டிருக்கின்றாயோ அவரே உன்னை தேடி வரும்போது இனி உன் வாழ்க்கையில் நல்லதும் நம்பிக்கையான தருணமும் தான் நடக்கப் போகிறது. வெற்றி உன்வசமாக மாறப்போகிறது. எடுத்து வைத்த காரியம் நிச்சயமாக வெற்றி பெறும். நம்பிக்கையோடு இரு. நான் உன்னோடு தான் இங்கு பயணித்து கொண்டு இருக்கின்றேன்.
கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு போராடு. உன் போராட்ட களம்தான் உன்னை நிரூபித்து கொண்டே இருக்கும். நீ வெற்றியின் பக்கம் அமர்ந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக தங்கமே அழுது கொண்டே இருக்கின்றாய்? நீ நினைத்தது அடையவில்லை என்ற உடனே தோற்றுவிட்டேனே என்று யோசிக்காதே. இது வெற்றி பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு என்பதை நினைவில் கொள். அப்போதுதான் உனக்கான விஷயம் உன்னை அங்கு வந்தடைந்து கொண்டே இருக்கும். விமர்சனங்களை சிதைத்து விடுவதை விட விமர்சனங்களை கடந்து வருவதுதான் நல்ல வாழ்க்கைக்கான அடையாளமாக இருக்கும். யாரெல்லாமோ என்னென்னமோ செய்து கொண்டிருக்கின்றார்கள். உனக்கான வாழ்க்கையில் மிக பெரும் விஷயத்தை மிக பெரும் மாற்றத்தோடு தருவதற்காக நான் வந்து கொண்டிருக்கின்றேன். நடப்பது யாவையும் பார்த்து கொண்டு நீ அமைதி காத்து கொண்டே இருக்காதே. கலங்காதே என் தங்க பிள்ளையே. உனக்கான தருணங்கள் உன்னை நோக்கி வந்து கொண்டு இருக்கும்போது நிச்சயமாக நீயும் வாழ்க்கையில் வெற்றியை தான் அடைய போகிறாய். யார் யாரோ என்னென்னமோ செய்துவிட்டு போகட்டும், உதிக்கும் சூரியனைப் போல் உனக்கான வாழ்க்கையிலும் உனக்கு வெளிச்சம் வரத்தான் போகிறது. வாழ்வின் வழிகளை தாண்டி நீ ஜெயிக்கத்தான் போகிறாய். நல்ல மனிதர்களை சந்திக்க மாட்டோமா, நமக்கானவர்களை சந்திக்க மாட்டோமோ என்று நினைத்து கொண்டு இருக்க காரியத்தில் உனக்கானவரை நீ சந்திக்கும் போகும் நல்ல நேரத்தை நான் உனக்கு உருவாக்கிவிட்டேன். எந்த இடத்தில் எந்த செய்தாலும் நமக்கு இவ்வளவு பெரிய சோகத்தை தந்து கொண்டு இருக்காளே இந்த தாயானவள் என்று மட்டும் எண்ணி விடாதே. இழந்த விஷயத்தையும் நீந்த முடியாத சில விஷயத்தையும் நீ தாண்டி வந்து உன் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்திற்காக நீ அர்த்தத்தை காண போகிறாயோ அதற்கான அர்த்தத்தை நான் உனக்கு கொடுப்பதற்காக வந்து இருக்கின்றேன். உன் வாழ்க்கை விடியத்தான் போகிறது. விழிகள் அங்கு பார்த்து கொண்டே இருக்கின்றது அல்லவா? அந்த விழிகளும் திறக்கத்தான் போகிறது. என்ன வேண்டும் என்பதை தாண்டி உன் வாழ்க்கை அங்கு வசந்த காலமாக மலர்வதற்கான நல்ல நேரத்தையும் காலத்தையும் நான் உனக்கு உருவாக்கிவிட்டேன். என் தங்கமே, எதை சலித்து கொள்வதோ அதை மட்டும்தானே சலித்து கொள்ள முடியும். எல்லாவற்றையும் தாண்டி நீ உனக்கான விஷயத்தில் எதையெல்லாம் பெற வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை பெறுவதற்கான முயற்சியை நீ எடுத்துக்கொண்டே இரு. நடப்பது யாவையும் இனி உனக்கு நல்லதே நன்மையாகத்தான் நடக்கப் போகிறது. எப்படியெல்லாம் உனக்கானது உன்னிடத்தில் வந்து சேரும் என்று நான் புரிந்துவிட்டேன். ஆனால் கவலைப்படாதே, கலங்காதே. முயற்சி எடுக்காமலும் உழைக்காமலும் நமக்கானதை வெற்றி கொள்ள முடியாது. என் தங்கமே, சரித்திரத்தின் வழியில் நீ சென்று கொண்டு இருக்கும்போது நிச்சயமாக உன் வாழ்க்கையிலும் வானவில் தோன்றத்தான் போகிறது. அந்த வானவில் தோன்றும் போது வானம் எப்படி அழகாக மாறுகிறதோ அதுபோல் நீ நம்பிக்கையோடு செய்கின்ற இந்த வாழ்க்கையிலும் உன் வாழ்க்கை இன்னும் அழகாக மாறுவதை நீ உணரத்தான் போகிறாய். அதிர்ஷ்டம் பல நேரங்களில் கைப்பிடிக்க மறுத்து கொண்டு இருக்கின்றதோ என்று யோசிக்காதே. ஆனால் அதிர்ஷ்டம் கூட எப்போவாவது ஒரு நேரம்தான் நமக்கான விஷயத்தை செய்து கொண்டிருக்கும். முயற்சியை மட்டும் கைவிடாமல் இருந்தால் என் நேரமும் சதா நேரமும் நமக்கான வாழ்க்கையில் நமக்கு பல அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுத்து கொண்டே இருக்கும். தெரியாத விஷயத்தை தெரியாது தெரியாது என்று சொல்லி கொண்டு இருப்பதை விட அதை தெரிந்து கொள்வதற்கான முயற்சியில் இறங்கு. தெரியாது என்று சொன்ன உடனே அவமானம் வந்து விடுமோ என்று நினைக்காதே. அந்த அவமானத்தை தாண்டி நீ வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கான எல்லா வழிகளிலும் நான் உனக்கு உறுதுணையாக உற்ற துணையாக இருந்து கொண்டு இருக்கும்போது எதற்காக தங்கமே அழுது கொண்டிருக்கின்றாய்? உன் கைகளுக்கு கிடைக்காத வரிதான் ஒரு சிறு பொருள் கூட உனக்கு மலையாக தெரியும். உன் கைகளுக்கு கிடைக்கும் அந்த பொருளானது உன்னிடத்தில் நிரந்தரமாக வந்து சேரும் போது அங்கு நிச்சயமாக அது உனக்கானதாகவே மாறிவிடும். பெரியதோ சிறியதோ அதுவெல்லாம் இங்கு முக்கியமல்ல.
நீ எதற்காக ஆசைப்பட்டாய்? எதை நோக்கி உன் பயணத்தை மேற்கொண்டாய்? அப்படி என்றால் உன் வாழ்க்கைக்கான நோக்கத்தை, உன் வாழ்க்கைக்கான வெற்றியை நீ அடைவதற்கான முயற்சியில் மட்டும் இறங்கு. நம்பிக்கையை இழக்காமல் எந்த ஒரு காரியத்தையும் கவனமாக செய்து கொண்டே இருந்தால் போதும். நிச்சயம் உனக்கானது உன்னிடத்தில் வந்து சேரத்தான் போகிறது. நீ எந்த நேரத்திலும் உன் வாழ்க்கையை அங்கு விட்டு விடாதே என் தங்கமே. அவர்கள் அப்படி சொல்லிவிட்டார்கள், இவர்கள் இப்படி சொல்லிவிட்டார்கள் என்பதற்காகெல்லாம் உன் வாழ்க்கையை நீ இழந்து கொண்டே இருக்க வேண்டாம். யார் எப்படி என்ன சொன்னாலும் சரி, எனக்கானதை பெறுவதிலிருந்து நான் எனக்கு விலக்கு கொடுக்கப் போவதே இல்லை என்பதில் மட்டும் தெளிவாகவும் உறுதியாகவும் இரு. வெற்றிக்கான பல தருணத்தில் உனக்காக உன் கூடவே நான் சார்ந்திருக்கும் போது நீ எதற்காக மற்றவர்களை தேடிக்கொண்டு இருக்கிறாய்? கலங்காதே, கவலைப்படாதே. உனக்கான விஷயத்தில் நான் உன் முன் நின்று கண்ணாடியாக செயல்பட்டு கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னை யார் முன்னாடி மண்டியிட நான் அனுமதிக்கப் போவதே இல்லை. மன்னிப்பு கேட்கவும் நான் அனுமதிக்கப் போவதே இல்லை. ஏனென்றால் என் பிள்ளைகள் எந்த துரோகத்தையும் செய்யவில்லை. எந்த விஷயத்திலும் அங்கு நேர்மறையான சிந்தனைகளோடு தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும்போது என் பிள்ளைகள் யாருக்காகவும் எதற்காகவும் அங்கு பயப்பட வேண்டவே வேண்டாம். நீ மகிழ்ச்சியோடும் சந்தோஷமாகவும் இருக்க வேண்டிய தருணத்தை தான் உனக்கு தருவதற்காக வந்திருக்கின்றேன் என் தங்கமே.
நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, இந்த தாயின் மீது பாரத்தை போட்டிவிட்ட பிறகு எனக்கு நல்லதுதான் நடக்கும் என்ற நம்பிக்கை கொள். அதையெல்லாம் விட்டுவிட்டு எனக்கெல்லாம் நடக்குமா என்று நீ எண்ணிக்கொள்ளாதே. உன் மனதை வருத்தி கொண்டு இருக்காதே. நான் உன்னிடமிருந்து எந்தவித பூஜைகளையும் விரதங்களையும் எதிர்பார்க்கவில்லை. எனக்கு அப்படித்தான் செய்ய வேண்டும், இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று சொல்லவில்லை. மனமுருகி அம்மா என்று சொன்ன சொல்லுக்கு நான் அர்த்தத்தை கொடுக்க தயாராக இருக்கும்போது உன் மனம் முழுவதையும் என்னிடம் சமர்ப்பித்து விடு என்று தான் சொல்கிறேன். அந்த ஒன்றுக்காகத்தான் இந்த தாயானவள் நான் காத்து கொண்டிருக்கின்றேன். உன்னை தேடி உனக்கான ஒருவர் வரும்போது உன் மனதில் இருக்கின்ற வழிகளை அவர் தானாகவே புரிந்து கொண்டு உன் வெற்றியை தருவதற்குத்தான் வந்து கொண்டிருக்கின்றார். என் தங்க பிள்ளையை, எத்துணை நாட்களுக்கு என்று எண்ணுவதை விட எப்படி வலிமையோடு போராடுகிறாய் என்பதுதானே நிதர்சனமான உண்மை. இயல்பான உன் பேச்சும் கள்ளம் கபடமில்லாத உன் மனதும் தான் உன் வெற்றியை அங்கு தீர்மானித்து கொண்டிருக்கின்றது. ஆனால் யாரிடத்திலும் எவரிடத்திலும் நீ விழிப்பாகவே இருந்து கொள். எந்த ஒன்று உனக்கானதாக இருக்குமோ அந்த ஒன்றை உனக்கானதாக மாற்றுவதற்கு நீ அங்கு முயற்சி செய். போராடித்தான் எனக்கானதை பெற வேண்டுமே என்று எண்ணுவதை விட போராடி போராடி வெற்றாலும் அந்த மகிழ்ச்சி தான் உண்மையானதாக இருந்து கொண்டு இருக்கப் போகிறது. நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து நீ பயந்து கொண்டே இருந்தால் பயம் மட்டும்தான் மிச்சமாகி கொண்டே இருக்கும். என் பிள்ளையே, உனக்கான நல்லதையும் நம்பிக்கையான தருணத்தையும் நானே முன்னின்று தர வந்து இருக்கும்போது நீ எதை நினைத்தும் வருத்தப்பட்டு கொண்டு இருக்காதே, எதை நினைத்தும் கலங்கி கொண்டு இருக்காதே. நடப்பது யாவும் நன்மைக்கே. ஓம் வராகி தாயே போற்றி.